டை கட்டி வேலை செய்யும் படிப்பாளியை விட யார்கிட்டையும் கை கட்டாம வேலை செய்யும் உழைப்பாளி தாங்க என்னைக்குமே பெஸ்ட்.
என்ன பெத்தவங்க குத்தங்குற சொன்னதில்ல, அவங்க போட்டு வச்ச கொடை சின்னதில்ல.
ஆஃபீஸ் போகும்போது ஜாலியாக போகணும். நம்மளுக்கு பிடிச்ச வேலையை லவ் பண்ணி பண்ணோம் பிரதர். அப்பதான் லைஃப் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
New life, new beginning.
எந்த வேலையை பண்ணும்போது பணம் புகழ் தாண்டி மனசு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். அதான்டா உனக்கான வேலை. அதை தான் நீ தேடி போகணும்.
வாழ்க்கையில் நம்ம என்ஜாய் பண்ணுற வேலையை செய்யணுங்க, இல்லைன்னா செத்துறணும்.
எவ்வளவுதான் கூவி கூவி கூப்பிட்டாலும் யாரும் நம்மளை கூப்பிட மாட்டாங்க. நம்ம வேலையை நம்ம ஒழுங்கா பார்த்துட்டு செஞ்சுட்டு முயற்சி பண்ணோம்னா தானா வரும், நிச்சயமா வரும். அதுல ஆனா அந்த நம்பிக்கை இழக்கக்கூடாது. ஏன்னா எந்த ஒரு விஷயமும் ஈஸியா கிடைக்காது. அப்படி ஈஸியா கிடைக்கிற விஷயம் நிலைக்காதுன்னு சொல்லுவாங்க. வரும் முயற்சி, அப்படியே பொறுமையா முயற்சி பண்ணிட்டே இருங்க, நிச்சயமா நமக்கான.